மாணிக்க, ஆ எல்லாரும் வழி விடுங்க.
இது அது இல்ல.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயா ஐயா, ரொம்ப வருஷமா என் கை ஊனமா இருக்குயா. இதுக்கு எது வழி சொல்லுங்கய்யா பிளீஸ்யா.
நீயா?
நாதான்.
நீ யாருன்னு உனக்கு தெரியுமா? நீ போன ஜென்மத்துல என்ன பண்ணுன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
நான் சொல்றேன், நீ கேளு. அங்க எங்க பாக்குற?
சொல்லுங்க
நான் சொல்றேன், ஏன்ட்ட கேளு.
சொல்லுங்க.
ஞாபகம் இருக்கா? மச்சான் நீயும் எங்கிட்டு வா மச்சினி என்று. என்ன என்ன கை ஊனத்துல இருந்து மாறுது?
இல்லையா, அது சும்மா பாட்டு கேட்டா அப்படிதான் ஆயிருயா.
நீ என்ன பண்ண தெரியுமா போன ஜென்மத்துல?
என்ன பண்ண?
அந்த பாட்டுல ஒரு அப்பாவி பையன் வருவான் தெரியுமா? அவன் கையை உடைச்சு பிச்சை எடுக்க வச்ச தெரியுமா?
இந்த கை வச்சுதாயா அந்த பையனை அடிச்ச.
ஆஹ் அந்த பாவம் தான்டா, போன ஜென்ம பாவம் தான் உன்னை இந்த ஜென்மத்துல ஊனமா பிறந்திருக்க.
ஐயோ,
இதுக்கு என்ன வழின்னு கேக்குறியா?
கேக்க நீங்களே கேட்டீங்களே, இதுக்கு என்ன வழியா சொல்லுங்க.
கேளு. இதோ தெரியுதா, இந்த வழிதான், இங்க இருந்து போ. ஜீவன் ஒருத்தர் இருப்பான்.
அவனா மண்டை கொளற அவன் தான் ஐயா உடச்சு விட்டாங்க ஐயா.
ஆஹ் எப்ப தெரியுதா, நீ போன ஜென்மத்துல தலைய அடிச்ச, இந்த ஜென்மத்துல தளபதி உன்னை பழி வாங்க வந்திருக்காருடா. போடா ஜீவன்ட்ட சாவுடா.
ஐயா வேண்டாம்.
நான் தான் உங்கள் mahavishnu கெட்டப்குள்ள இருக்கும் வேலா.
ஆன்மீகன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்களே, அதெல்லாம் தப்பா தெரியல சார்? ஊனமா இருக்கவங்களை எப்படி கொச்சப்படுத்துறீங்களே, இது நியாயமா இருக்கா? நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆன்மீகம் தான் கிடைச்சா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு சொல்லுங்க?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? எங்க குருஜி தான். இதோ இவர்தான் எங்க குருஜி.
ஒரு பணம் சம்பாதிக்கும் போது பாவமாக இல்லாமல் புண்ணியமாகவும் இல்லாமல் நடுநிலையுடன் பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்கில் இல்ல.
ஆ ஏன் ஏன் புத்தகத்துல இந்த விஷயங்கள்லாம் இல்ல?
இருக்கா?
இதைத்தானே எங்க குருஜி கேட்டாரு. வேற என்ன தப்பா கேட்டாரு?
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
அதுக்கு எல்லாரும் சேர்ந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்புறம் என்ன நீங்க வந்து
நானும் ட்ரால் பண்ண தான் வந்திருக்கேன்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
வாரியா அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுது.
இந்த இவரை போட்டு இன்னைக்கு செய்யறதான் எங்களோட வேலை. இந்த வீடியோ ஃபுல்லா இவரோட ட்ரால்ஸ் தாங்க இருக்கும். இவர் பேசின வீடியோஸ் அண்ட் சமயமா இவர் பேசி சர்ச்சையான வீடியோஸ் எல்லாமே இந்த வீடியோல பாப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது இருக்காரு, இவர் பேர் தான் mahavishnu பரம்பொருள் அப்படின்னு சொல்லி இவரை இவரே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து பேசுற டைலாக் தான் இன்னைக்கு நானும் உங்கள்கிட்ட பேசுவேன். இவர் போட்ட கெட்டப்ல தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். ஸோ இவர் என்னென்னலாம் பேசுறாரோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். நீங்க யாராவது ஹர்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா அது காரணம் இவர் தான். ஓகே, இவர் நீங்க சமூக வலைத்தளம்ல எவ்வளவு பொழக்கணுமோ பொழக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு இவர் பேசின வீடியோ தாங்க பார்க்க போறோம். வாங்க இவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம்.
இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்?
தெரியவே தெரியாது சார்.
இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்?
தெரியாது சார்.
கேள்விப்பட்டது கூட இல்லையா? இந்த ஒரு திருக்குறளுக்கு உங்களுக்கு உண்மையான விளக்க உரை தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய ஒண்ணுமே இல்லை. எல்லா ரகசியத்தையும் இதுல வச்சு லாக் பண்ணிட்டாரு திருவள்ளுவர்.
அப்படியா? எப்ப அது?
இது தெரிஞ்சிருந்தா நான் என்னைக்கோ அது படிச்சிருப்பேனே. எனக்கு தெரிஞ்ச திருக்குறள் எல்லாம் இந்த மான்கரத்துல சிவகார்த்திகேயன் பேசுவான்ல, அவன் பொண்ணை கரெக்ட் பண்ணதுக்கு மாமனார்கிட்ட காலத்தினால் செய்த என்று சிறிதனும் யாழத்தின் மானம் பெரிது என்றும் ஒன்றாக என்று ஒன்றில்லை, அந்த மாதிரியான திருக்குறள் தாங்க தெரியும் எனக்கு. ஆனா இவர் என்னடா புதுசு புதுசா சொல்றாரு.
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இல்ல இவர் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றாரு, அது பிரச்சனை இல்ல. அங்க ஆப்போசிட்ல உட்கார்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறானுங்களே, அவங்க நிலைமை எனக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோ பிளே ஆகும், நீங்க பாத்துட்டு வாங்க. ஓகே, பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கவனமா கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. ஓகேவா? சோ இவர் அடுத்து என்ன சொன்னாருங்கிறத பார்க்கலாம் வாங்க.
மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. Which means எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
யோ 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 இரியா, யோ என்னையா நீ பாட்டு சொல்லிட்டு போற, ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுவேன்னு பார்த்தானா இவனை வீடியோ ஃபுல்லா பாக்குறோம். ஏங்க அதாவது இவர் என்ன சொன்னார்னா, அவன் அவனே பெருமை சொல்றவன் வந்து பிறந்துகிட்டே இருப்பானா, ஐயோ நான்லாம் அப்ப எத்தனை ஜென்மானாலும் பிறந்துட்டு இருப்பேனே. அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னாருங்க.
அப்புறம் நம்ம கேட்டானே.
ஆஹ் அதாவது எப்படியோ வாழ்ந்து எப்படியோ இருந்து செத்து போயிடக்கூடாதா அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது இது தளபதி ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு. இவரை ஸ்கூலுக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்கன்னு. அங்க போய் ஸ்டூடெண்ட்ஸை பயன்படுத்திட்டு இருக்காருங்க. நீ இந்த பாவம் பண்ணா செத்து போயிருவ, அந்த பாவம் பண்ணா பிறந்துகிட்டே இருப்ப அப்படின்னு. என்னையா என்னையா நடக்குது? ஏன்னா அவனே சும்மா ஸ்கூல்ல ஃப்ரீ பீரியட் இல்லைன்னா அவன் ஸ்பீச்சை கேட்க வருவான். அங்க மேக்ஸ் டீச்சர் தொல்லை, சயின்ஸ் டீச்சர் தொல்லை இருக்கனால தான் அவன் ஸ்பீச்சை கேட்க வருவான். அங்கேயே நீ இவனுங்களோட ப்ரெஷரை போட்டுறான், அவன் எங்கேயா போவான்? ஆ இந்த சாமி பேர் சொல்லிட்டு பண்றவன் வரவன்லாம்.
என்னது இது? சங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
இருடா, அவங்களுக்குலாம் இருக்குடா. நான் வந்து கமல் கெட்ட இந்தியன் தாத்தா போட்டு வந்தா நீங்களா திருந்துவீங்க. அடுத்து விஷ்ணு பாபா மாணவர்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாருங்கிறது பார்க்கலாம் வாங்க.
செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும்.
பணம்.
நான் எப்படா அடுத்த பிறவியை நம்புறது? இப்போ பல பேர் கை இல்லாமல் பிறக்கிறாங்க, கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, கண் இல்லாமல் பிறக்கிறாங்க, வீடு இல்லாமல் பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலாக இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
கரெக்டு தானுங்க. அவர் என்ன சொல்றாரு மாணவர்களுக்கு? ஒருத்தன் அப்படி எழுதி பாஸ் பண்ணுவான், ஒருத்தன் இப்படி எழுதி பாஸ் பண்ணுவான், ஒருத்தன் அந்த வழியில போய் பாஸ் பண்ணுவான், ஒருத்தன் இந்த வழியில போய் பாஸ் பண்ணுவான்னு சொல்றதை விட்டுட்டு ஒருத்தன் அப்படி போயிடுவான், ஒருத்தன் இப்படி போயிடுவான்னு சொல்லி பயமுறுத்தி ஸ்டூடெண்ட்ஸை நாசமாக்கிட்டாங்க.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
ஏங்க அவங்க என்ன மைண்ட் செட்ல வந்திருப்பாங்க? சரி, ஏதோ சாமியாருன்னு சொல்றாரு, ஏதோ மேஜிக் பண்ணுவாரு, ஏதோ தண்ணியில நடப்பாரு, ஏதோ தண்ணி அதாவது நெருப்பு வச்சு மழை கொண்டு வருவாரு, இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு சொல்லி வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா இவரு உட்கார்ந்து கர்மா, அந்த ஜென்மம் இந்த ஜென்மம், இந்த அருந்ததி கதையெல்லாம் பேசிட்டு இருக்காரு ஸ்டூடெண்ட்ஸ்ட. என்னங்க பாவம் பண்ணாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்? சி வாங்க நம்ம விஷ்ணு பாபாவோட அடுத்த அவதாரங்கள் என்னன்னு பார்ப்போம்.
பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும் சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question.
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஆ, நம்ம நித்யானந்தன் கைலாசா அவர்கள் if you famous ஓவரா வாட்சிங் கேமரா அப்படின்னாரு என் தலைவன்.
ஃபேமஸ் ஓவரா somebody will place camera.
Sambar ஆப்பு எனக்கு.
ஒருவேளை இவர் இப்படிலாம் பேசுறது காரணம், நம்மளும் ட்ரெண்டிங் ஆகலாம், நம்மளும் ஒரு தனி கண்ட்ரியை வாங்கலாம், அங்க நிறைய பேர்த்த கூப்பிட்டு போய் கர்மா பேச வந்து பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணிருப்பார் நினைக்கிறேன். வாங்க அடுத்து என்ன ஒரு சம்பவம் போயிட்டு இருக்கு, ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, அது என்ன பஞ்சாயத்துன்னு முழுசா பார்க்கலாம்.
சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும் சார்? ஒரு நிமிஷம் இருங்க. Let me let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மை ஆன்மீகம்னா என்ன? ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா இருக்கு.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
ஆக்சுவலா இதுல நம்ம சீரியஸா பேசினா தான் உங்களுக்கு புரியும். என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து ஸ்பிரிச்சுவல் விஷயத்தை வந்து பேசக்கூடாதுன்னு கான்ஸ்டிடியூஷன் லா வந்து இருக்குங்க. உண்மைக்கும் இதை வந்து இந்த லா இருக்கு, நீங்க வேணா கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். ஸோ அது தெரியாம இவர் பேசிட்டாரோ, அது இல்லாம அந்த சார் வந்து பார்வையற்றவர். ஸோ அவர் வந்து இவ்வளோ பொலைட்டாக தான் சொன்னாரு, அவர்கிட்ட இவ்வளோ ரூடா பிஹேவ் பண்ணது வந்து கொஞ்சம் நல்லதா படலை. ஸோ இப்போ இந்த பாக்ஸ் எடுத்து அப்படியே குப்பத்தட்டில் போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாக்ஸ் இருக்கு, அவனை எடுத்து இங்கே வச்சுட்டு அவனே முடிச்சிடலாம். ஓகே, அதாவது அந்த பாக்ஸை ஏன் போட்டு இந்த பாக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா,
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இந்த பாக்ஸ் பண்ணலைன்னா அந்த பாக்ஸ் அப்படி பண்ணியிருக்குமா?
நாய் ஒழுங்கா எழுதியிருந்தா இந்த நாய் என்ன அடிக்குமா?
எதுக்கு அப்படி சொல்றேன் அப்படின்னா, பொதுவா நீங்க ஸ்கூல்னு ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம். அண்ட் அங்க வந்து பகுத்தறிவு வந்து இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். அங்க வந்து ஒரு ஆன்மீகவாதியை நீங்க கூப்பிட்டு போனீங்கன்னா என்ன நடக்கும்? இந்த மாதிரி தான் நடக்கும். இப்போ சி இப்போ இவர் வந்து கிளியரா என்ன சொன்னாரு? உங்களுக்கு பிடிக்கல என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? கரெக்டு தானே? இவரை கூப்பிட்டது எதுக்கு? இவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, இவர் ஸ்பிரிச்சுவலை பத்தி தான் பேசுவார். அவர் எதுக்கு நீங்க ஸ்கூல்ல இன்வைட் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் எதுக்கு நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி வச்சீங்க? ஸோ நம்ம ஒருத்தரை ட்ரால் பண்றோம்னா அதுக்கான சொல்யூஷனை பார்க்கணும். மீன்ஸ் எதுக்கு அவரை ட்ரால் பண்றோம், அவர் என்ன பண்ணாரு, எதனால அவர் ட்ரால் பண்றோம்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் ட்ரால் பண்ணணும். இப்போ நான் இவரை ட்ரால் பண்ணிட்டேன், ஓகே. இப்போ இந்த ஸ்கூலை சும்மா விட முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஸ்கூல்காரங்க இவரை இன்வைட் பண்ணாம இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப இவரும் ஜெயில இருக்காரு, இந்த ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் யாரடா நான் நம்புறது? ஒருவேளை வாத்தியார் சொல்றது கரெக்டா, இல்ல இந்த ஆன்மீகவாதி அங்கிள் சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கன்க்ளூஷன்ல இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க அதில் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது ஒரு டுவெல்த்ல இருந்து சாரி டென்த்ல இருந்து டுவெல்த் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ் தாங்க இருக்கும். இந்த எயிட்டீன் இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தெரியும்? பொதுவா படிச்சு ஒரு நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல காலேஜ் போய் ஒரு வேலைக்கு போய் வீட்டை காப்பாற்றணும், இதுதான். நல்ல பணம் இருக்கவன் ஒரு நல்ல சீட்டு கிடைச்சா அவன் போவான். பணம் இல்லாதவங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் அந்த மாதிரி, ஏன்னா மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கவங்க மோஸ்ட்லி பணக்காரங்க இருக்க மாட்டாங்க தான், அவங்களுக்குலாம் வேலைக்கு போய் தான் வீட்டை காப்பாற்றணும். ஸோ இப்படிலாம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டுக்குள்ள நீங்க ஏன் அதை விதைக்கிறீங்க? சி நீங்க நல்ல விஷயம் தான் சொல்றீங்களா வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்த இடம் கரெக்டானு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் இடத்துல நல்லா படிங்க, தப்பான முடிவுகள் எடுக்காதீங்க. மார்க் மார்க் கம்மியாயிட்டு அப்படின்னா மார்க் கம்மியானாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரியான வேர்ட்ஸ் சொல்லும். பொதுவாக ஒரு ஸ்கூல்ஸ்க்கு யாரை கூப்பிடுவாங்க? ஒரு கலெக்டர், இல்ல அந்த ஸ்கூல்ல நல்ல மார்க் எடுத்து ஒரு எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க, இல்ல ஒரு நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச்சர், இல்ல அதே ஸ்கூல்ல இருக்க நல்ல டீச்சர், ஒரு பெரிய பேர் வாங்கின டீச்சர் வந்து, இல்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ, இல்ல வந்து ஒரு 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 பெரிய போஸ்ட்ல இருக்க ஒரு மோட்டிவேஷன் டீச்சர் வந்து கூப்பிடுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆன்மீகவாதியை கூப்பிட்டதே ஒரு மிகப்பெரிய தப்பு. இப்போ நீங்க அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து நீங்க வந்து மேக்ஸ் லெக்சரோ இல்ல சயின்ஸ் லெக்சரோ இல்ல ஹிஸ்டரி லெக்சரோ எடுக்க சொன்னா அவர் எப்படி எடுப்பார் சார்? ஆ இந்த காமன் சென்ஸ் உங்களுக்கு வேணாமா? நீங்க அவர்கிட்ட சண்டை போடுறது மேட்டர் இல்ல. அவரை எதுக்கு கூப்பிட்டீங்க? அவரு அவர் வேலையை தான் பண்ணுவாரு. அவரை நீங்க அவரோட இடத்துல வச்சு அவர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை சொல்லிக் கொடுக்க தப்பு இல்லை. இப்போ அவர் ஸ்கூல்ல வந்து சொன்னதுதான் மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் இப்போ எங்க போய் முடியும்னு தெரியல. என் குருஜியை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் குருஜிக்காக நான் போராடுவேன்டா, ஏன்னா நான் ஒரு வெள்ளை சங்கிடா அப்படின்னு சொல்லி என் டீம் மெம்பர்ஸ் தான் சொல்றாங்க. நான் கடவுள் பக்தி தான், பரவாயில்ல, இவங்க இவனுங்களாம் கடவுள் பக்தி இல்ல, பரவாயில்ல, இவங்களாம் அடுத்த ஜென்மத்துல ஊனமா தாங்க பிறப்பாங்க. இல்லைங்க தெரியாம சொல்லிட்டேன். இது வந்து என் குருஜி டைலாக், நான் டைலாக் இல்ல, அதனால முன்னாடியே சொல்லிட்டேன், ஹர்ட் ஆனீங்கன்னா இவர் தான் காரணம் அப்படின்னு. ஸோ ஃபைனலி இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ட்ராலும் இருக்கும், அதே மாதிரி பகுத்தறிவு எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருப்போம். ஸோ ஸ்கூல்ல யாரை கூப்பிடணும் அவங்கள கூப்பிடுங்க, ஆன்மீகவாதியில யாரை கூப்பிடணுமோ அவரை கூப்பிடுங்க. இவரு பண்ணதும் தப்புன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி ஸ்கூல்ஸ்ல உள்ளவங்க பண்ணதும் ரைட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு பேர்கிட்டயும் தப்பு இருக்கு. ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துல இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதான் ஒரு பாட்டு கூட இருக்குமே, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதா கருடா சௌக்கியமா, யார் இருக்கும் இடம் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. ஏன்னா யார் எங்கெங்க இருக்காங்களோ அந்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. சோ நான் இங்க இருக்கேன், நீங்க அங்க இருக்கீங்க. அங்க இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் உங்களோட சேர்ந்து ஒரு விஜய் சுத்து அளவுக்கு இல்லைன்னா கூட ஒரு ஒரு மீட்டப் பார்ட்டி வச்சு ஒரு என்ஜாய் பண்ணலாம். ஸோ அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு எங்களால எவ்வளவு முடியுமோ என்டர்டைன் பண்றோம், உங்களால எவ்வளவு சிரிக்க முடியுமோ சிரிங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஈக்குவலா போட்டி போட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நான் உங்களை வீடியோ போடுறேன். ரெண்டு பேரும் ஜாலியா இருந்து கொண்டாடலாம். இப்போ நான் விடை பெறுகிறேன், போலாம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
என்னடா காக்கா வலிப்பா?
உங்களுக்குலாம் இந்த ஸ்டெப் போட்டா நல்லா இருக்காது, இந்த ஸ்டெப் தானே போடணும்.
இல்ல சாப்பிட்டுருக்காங்கயா?
யாரும் அவன் பார்க்க டீசெண்டா இருக்கானா, சைக்கோ கூதி மாதிரி ஆட்டணும் வச்சு எடுத்தா வீடியோ போடுமா?